Hello viewers, welcome to Rekha's kitchenette. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சட்டுன்னு செய்கிற ஒரு டேஸ்டான தக்காளி குழம்பு. இது வெஜிடபிள் பொரியல், முட்டை ஆம்லெட், முட்டை ஃபுல்ஸே இதோட சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய், 15 போல் சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கடாயை சூடாக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு பாதி பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலரில் வதங்கினதும் நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி கொஞ்சம் வதங்குறது வரைக்கும் வதக்கிக்குவோம். நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் வதங்குறது வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் சுருண்டு வதங்கி வந்ததும் நாம் இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் கழுகுன தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நான் 1 கப்பு போல் தண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். தண்ணி போல் இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் அதுக்கு பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் பெங்களூர் தக்காளி யூஸ் பண்ணியிருந்தால் 1 ஸ்பூன் போல் புளி சேர்த்துக்கோங்க. புளிப்பு தக்காளியாக இருந்தால் புளி தேவையில்லை. குழம்பு இந்த மாதிரி கொதித்து கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு சாதத்தோடு சாப்பிட ரொம்ப எம்மியாக இருக்கும். இந்த குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Rekha's kitchenette சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.